இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற topic on the rule of the road. இந்த டாபிக் எந்த புக்கில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா twelfth English நியூ புக்கில் யூனிட் சிக்ஸாக இருக்குது. ரோஸ் பற்றி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பெட்ரோகிராட் அப்படின்னு ஒரு வேர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது என்ன அப்படின்னா இது வந்து ஒரு பிளேஸ் நேம். இப்போது ரஷ்யாவில் இருக்கக்கூடிய செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் அப்படிங்கிற சிட்டியோட பழைய நேம் தான் இந்த பெட்ரோகிராட். இந்த ரஷ்யாவில் இருக்கக்கூடிய பெட்ரோகிராட் அப்படிங்கிற சிட்டியில் நல்லா குண்டான ஒரு வயதான ஒரு லேடி வந்து கையில் ஒரு கூடையோட நடு தெருவில் வந்து போயிட்டுருக்காங்க. அந்த லேடி பார்த்தீங்கன்னா அதாவது ரோட்டோட ஓரமாக போகாமல் ஸோ அவங்க நடுவில் போயிட்டுருக்கனால அங்கெல்லாம் டிராஃபிக்காக இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு குழப்பம் வந்து நிகழுது. என்னதான் அவ்வளோ டிராஃபிக் ஆனாலும் தனக்கு ஒரு சின்ன ஆபத்து கூட இல்லாமல் அந்த லேடி வந்து ரோட்டுக்கு நடுவில் போயிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட பாதசாரிகளுக்குன்னு, அதாவது நடந்து போகிறவங்களுக்கு அப்படின்னு நடைபாதை வந்து இருக்குது, அதில் நடந்து போங்க அப்படின்னு சொன்னதுக்கு அந்த லேடி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு எங்கே பிடிச்சிருக்கோ நான் அங்கே நடப்பேன், எங்களுக்கு வந்து சுதந்திரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சுதந்திரம் நடந்து போகிறவங்களுக்கு நடு ரோட்டில் நடக்கிறதுக்கு உரிமையை கொடுத்துச்சு அப்படின்னா அந்த சுதந்திரத்தோட முடிவு உலக மகா குழப்பமாக தான் இருக்கும் அப்படிங்கிறது அந்த வயதான லேடிக்கு தோணலை. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் வழியிலையும் ஒவ்வொருத்தர் வந்தாங்க அப்படின்னா யாரும் எங்கேயும் போக முடியாது. இந்த மாதிரிலாம் இருந்தால் தனி மனித சுதந்திரம் அப்படிங்கிறது சமூக அராஜகமாக மாறிடும். இந்த நாட்களில் கையில் குடைய வச்சிருக்க அந்த வயதான பெண்மணி போல சுதந்திரம் அப்படிங்கிற போதையில் இருக்கவங்கனால இந்த உலகத்துக்கே ஆபத்து இருக்குது. ஸோ சுதந்திரம் அப்படிங்கிற பேரில் இப்படிலாம் பண்ணாமல் Rule of the road, அதாவது சாலையில் நம்ம எப்படி நடந்துக்கணுன்ற சாலை விதிகளை நமக்கு நாமே ஞாபகப்படுத்திக்கணும். அதாவது எல்லாருடைய சுதந்திரத்தையும் பாதுகாக்கணும் அப்படின்னா நாமளும் நம்மளுடைய சுதந்திரத்தை கண்டிப்பாக குறைச்சிக்கணும். லண்டனோட வெஸ்ட் எண்டில் வெஸ்ட் மினிஸ்டர் சிட்டிங்கிற இடத்துல இருக்க ரோட் ஜங்ஷனுக்கு பேர் தான் பிக்காடிலி சர்க்கஸ் அப்படிங்கிறது. ஸோ இந்த ஏரியாவில் நடு ரோட்டில் நின்று ஒரு போலீஸ் வந்து கையை ஆட்டினாரு அப்படின்னா அது கொடுங்கோன்மைக்கான அர்த்தம் அப்படின்னு கிடையாது, அது சுதந்திரத்தோட அடையாளம். ஏன்னா ஒரு போலீஸ் வந்து அந்த ஜங்ஷனில் நின்று டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணாதான் அங்கே எல்லா வெஹிக்கிள்ஸும் கரெக்டாக மூவ் ஆக முடியும். அதனால் அவரோட அந்த செயல் கொடுங்கோன்மையோட அடையாளம் அப்படிங்கிறது கிடையாது, இது வந்து சுதந்திரத்தோட அடையாளம் தான். நீங்கள் வேணாம் அப்படின்னு நினைக்காம இருக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ரொம்ப அர்ஜென்ட்டில் இருக்கீங்க, அந்த டைம் பார்த்து உங்கள் காரை போலீஸ் ஆஃபீஸர் கட்டி இழுத்துட்டு போயிடுறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுவீங்க? உங்கள் சுதந்திரம் வந்து பறி போனதாக நினைப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது நீங்கள் ஒரு நோ பார்க்கிங்கில் உங்கள் காரை வந்து நிறுத்திட்டு போயிடுறீங்க. அப்போது உங்கள் காரோட வீலுக்கு லாக் போட்டுறாங்க. இப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க? நம்ம சுதந்திரம் பறி போயிடுச்சு அப்படின்னு நினைப்பீங்க. இது வந்து பப்ளிக் ஹைவே, அதாவது பொது நெடுஞ்சாலை. இந்த ரோடை நம்ம ஃப்ரீயாக யூஸ் பண்ணுறதுல வந்து யாராவது குறுக்கிட்டாங்க அப்படின்னா உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. இதே நீங்கள் ஒரு நியாயமான ரெஸ்பான்சிபிள் பர்சனாக இருந்தால் அவர் உங்கள் விஷயத்தில் இன்டர்ஃபியர் ஆகலை அப்படின்னா அவர் வேற யாரோட விஷயத்துலையும் இன்டர்ஃபியர் ஆக முடியாது. அதாவது ரோட் ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாததை அவங்க தட்டி கேட்கல அப்படின்னா மற்றவங்க ரோட் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணலைனாலும் அவங்களால தட்டி கேட்க முடியாது. இதே மாதிரி எல்லாரையும் விட்டால் என்ன ஆகும்? அந்த ஏரியாலேயே பெரிய குழப்பம் வந்து ஏற்படும். அந்த ஏரியாவை யாரும் எப்பவுமே கிராஸ் பண்ண முடியாது. நீங்கள் உங்கள் தனிப்பட்ட சுதந்திரத்தை குறைச்சிக்கிட்டா, அதாவது வரையறுத்துக்கிட்டா மட்டும்தான் சமூக நீதியை நீங்கள் அனுபவிக்க முடியும். அப்போதான் உங்கள் சுதந்திரம் உண்மையானதாகவும் யதார்த்தமாகவும் இருக்கும். அதாவது நம்ம தனிப்பட்ட சுதந்திரத்துக்குன்னு ஒரு வரன்முறை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சுதந்திரம் அப்படிங்கிறது தனிப்பட்ட விவகாரம் கிடையாது, அது வந்து ஒரு சமூக பொறுப்பு. சுதந்திரம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரோட இன்ட்ரெஸ்டும் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இங்க இருக்க விஷயங்கள்ல யாருடைய சுதந்திரத்தையும் தொந்தரவு பண்ணல அப்படின்னா நான் நான் நினைச்ச மாதிரி ஃப்ரீயா இருக்கலாம். ரோட்ல நான் ட்ரெஸ்ஸிங் கவுனோட போக விருப்பப்பட்டா யார் மறுக்க முடியும்? உங்களுக்கு என்னை பார்த்து சிரிக்கிறதுக்கு சுதந்திரம் இருக்கு, ஆனா எனக்கு உங்கள்ல இருந்து வித்தியாசமா இருக்கிறதுக்கும் சுதந்திரம் இருக்கு. என்னோட முடிக்கு நான் டை அடிக்கணும்னு ஆசைப்பட்டாலோ, இல்லை என் மீசை எடுத்துடணும்னு ஆசைப்பட்டாலோ, இல்லை ஓவர் கோட் போட்டுட்டு ஷூ போடாமல் நான் செருப்பு தான் போடுவேன்னு நினச்சாலோ, அதுக்கப்புறம் தூங்குறதுக்கு லேட்டாக போகணும்னு நினச்சாலோ, இல்லை காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சிடணும் அப்படின்னு நினச்சாலோ, இந்த மாதிரியான என்னுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றுறதுக்கு யாருடைய அனுமதியும் கேட்க தேவையில்லை. நான் மட்டனோட சேர்த்து கடுகு சாப்பிட்றதுக்கு கூட யார்கிட்டையும் கேட்க தேவையில்லை. இதே நீங்கள் நான் இந்த ரிலீஜனை ஃபாலோ பண்ணுறதா இல்லை அந்த ரிலீஜனை ஃபாலோ பண்ணுறதா அப்படிங்கிறத என்கிட்ட கேட்க மாட்டீங்க. இதில் எல்லா வீலர் வில்காக்ஸ் அப்படிங்கிறவங்க அமெரிக்கன் போயட், வேர்ட்ஸ்வர்த் அப்படிங்கிறவங்க இங்கிலீஷ் போயட். ஸோ ரெண்டு பேருமே போயட். ஸோ இப்போ நீங்கள் அமெரிக்கன் போயட்டை ப்ரிஃபர் பண்ணுறதா இல்லை வேர்ட்ஸ்வர்த்தை ப்ரிஃபர் பண்ணுறதா அப்படின்னு எங்ககிட்ட கேட்க மாட்டீங்க. அதே மாதிரி ஸ்பார்க்லிங் ஒயினை ப்ரிஃபர் பண்ணுறதா இல்லை லெமனேட்டை குடிக்கிறதா அப்படிங்கிறதையும் எங்ககிட்ட கேட்க மாட்டீங்க. இந்த மாதிரியான விஷயங்களையும் இன்னும் ஆயிரக்கணக்கான விஷயங்களையும் நீங்களும் நானும் நம்மளை திருப்திப்படுத்திக்கலாம். அதுக்கு நாம் யாருடைய அனுமதியும் கேட்க தேவையில்லை, யார்கிட்டையும் எதையும் கேட்க தேவையில்லை. நமக்குன்னு ஒரு முழு ராஜ்யம் இருக்குது, அதை நாமளே தனியாக ஆட்சி செஞ்சுக்கலாம். நாம் தேர்ந்தெடுத்ததை நாம் செய்யலாம். புத்திசாலியாக விவேகமாக இருக்கலாம், இல்லை முட்டாளாக எல்லாரும் பார்த்து சிரிக்கிற மாதிரி கூட இருக்கலாம். நார்மலாக எல்லார மாதிரியும் இருக்கலாம், இல்லை தனித்துவமாகவும் இருக்கலாம். இது எல்லாமே நம்ம ராஜ்யத்தில் நம்ம இஷ்டம்தான். ஆனால் நம்மளோட ராஜ்யத்தை விட்டு வெளியில் வரும்போது, அதாவது நம்ம பர்சனல் விஷயங்களை விட்டு வெளியில் வரும்போது, நம்மளுடைய தனிப்பட்ட சுதந்திரம் அப்படிங்கிறது மற்றவர்களோட சுதந்திரத்தால் தான் மதிப்பிடப்படுது. இப்போ எனக்கு பாதி நைட்லேருந்து காலையில் வரைக்கும் ட்ராம்போன் அப்படிங்கிற இசைக்கருவியை ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் அதை எவரெஸ்ட் உச்சியில் போய் நின்று தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படி செஞ்சு தான் நான் என்ன சந்தோஷப்படுத்திக்கணும். ஏன் அப்படின்னா அதை என்னோட ரூமில் நான் செஞ்சேன் அப்படின்னா என்னோட ஃபேமிலியே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அதாவது பாதி ராத்திரியில் இப்படி செஞ்சுட்டு இருந்தா நாங்கள்லாம் எப்படி தூங்குறது அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. சரி, என் வீட்டில் என் ரூமில் தான் வாசிக்க முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் நான் தெருவில் போய் நின்று வாசிக்கும்போது சுற்றி இருக்க என்னோட நெய்பர்ஸ் எனக்கு எதை ஞாபகப்படுத்துவாங்கன்னா, ட்ராம்போன் வாசிக்கிற உன்னோட சுதந்திரமானது நைட்டில் அமைதியாக தூங்குற எங்களோட சுதந்திரத்தை வந்து பாதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த ட்ராம்போன் இசைக்கருவியை வாசிக்கிறதுக்கு எனக்கு சுதந்திரம் எப்படி இருக்கோ அதே மாதிரி மற்றவங்களுக்கும் நைட்டு தூங்குறதுக்கு சுதந்திரம் இருக்குது. நம்மளுடைய சுதந்திரம் வந்து அடுத்தவங்க சுதந்திரத்தை பாதிக்கக்கூடாது. இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. என்னுடைய சுதந்திரத்தை மற்றவங்க சுதந்திரத்தில் ஃபிட் பண்ணிக்கணும். அதாவது மற்றவங்க சுதந்திரத்துக்கும் இடமளிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இந்த உலகத்துல இருக்காங்க. நம்ம எல்லாருமே இதை மறந்து போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம கிட்ட இருக்க குறைகளை பார்க்கறத விட அடுத்தவங்க கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை பார்க்கறதுல தான் நாம வந்து விழிப்பா இருக்கோம். மற்றவர்களோட உணர்வுகளையும் உரிமைகளையும் நியாயமா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுதான் சமூக நடத்தையினுடைய அடித்தளம். இந்த சமூகத்துல நம்ம எப்படி நடந்துக்கணும், முறையா நடந்துக்கிறதுக்கான அடித்தளம் வந்து மற்றவர்களுடைய உணர்வுகளையும் உரிமைகளையும் மதிக்கிறது தான். இது நடத்தையினுடைய சின்ன சின்ன விஷயங்கள்ல வந்து இருக்கு. அதாவது நம்ம சாலை விதிகளை வந்து கடைபிடிக்கிறதுல நம்ம எப்படி இருக்கோம், நம்ம எப்படி வந்து விதிமுறைகளை கையாளுறோம் அப்படிங்கிறத நமக்கு நாமே தீர்மானிக்கலாம். அதாவது நம்ம நாகரீகமா நடந்துக்கிறோமா இல்லை அநாகரீகமா நடந்துக்கிறோமா அப்படிங்கிறத நமக்கு நாமளே வந்து தீர்மானிக்கலாம்.
வீரம், தியாகம் இது போன்ற தருணங்கள் எல்லாம் ரொம்பவே அரிதாயிடுச்சு. அதாவது வீரமாக இருக்கிறது, விட்டு கொடுக்கறது மாதிரியான மூமெண்ட்ஸ் எல்லாமே வந்து குறைஞ்சிருச்சு. பொது இடங்களில் மற்றவங்க கிட்ட நாம் எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிற அந்த சின்ன சின்ன பழக்க வழக்கங்கள் தான் வாழ்க்கையோட மொத்த விஷயத்தையும் தீர்மானிக்குது. இதை வச்சு தான் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் இனிமையாக இருக்கா இல்லை கசப்பாக இருக்கா அப்படிங்கிறத இந்த மாதிரியான பொது இடங்களில் நாம் நடந்துக்கிறத வச்சு தான் மதிப்பிடப்படுது. இதோட இந்த ப்ரோஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ப்ரோஸில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு தனி மனிதனுடைய சுதந்திரம் மற்றவர்களுடைய சுதந்திரத்தை பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க.